எனக்கு அன்பான தேவ ஜனமே, உன்னுடைய வாழ்க்கையிலே தோல்விகளும் போராட்டம் நிறைந்திருக்கிற நேரத்தில் தான் தேவனுடைய அழைப்பு உனக்குண்டு. மறந்து விடாதே, கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நம்முடைய அழைப்பு மகிமையான அழைப்பு, அது மேன்மையான அழைப்பு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு வசனத்தை இந்த காலை வேளையிலே நாம் சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். லூக்காவின் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். வாழ்க்கையிலேயே தோல்விகள், வேதனைகள், சரீர பாடுகள், அவமானங்கள், போராட்டங்கள், இவைகள் மத்தியிலே தான் இயேசுவை அவன் சந்திக்கிறான். இதுவரைக்கும் அவன் அநேகரை சந்தித்திருக்க கூடும் தெய்வ பிள்ளையானால் இன்றைக்கு அவன் இயேசுவை சந்திக்கிறான். எப்படி சந்திக்கிறான்? நல்ல முறையில் அல்ல, அவன் ஏதோ ஒரு காரியத்தில் அல்ல, அவன் உடைந்த ஒரு நிலைமையில, இயேசு ஐயரே, ராம் முழுவதும் கஷ்டப்பட்டு விட்டேன், என்னுடைய வேலையிலெல்லாம் செலவழித்து விட்டேன், என் நேரங்களையும் செலவழித்த ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இதன் மத்தியில் அவன் இயேசுவை சந்திக்கிறான். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில இயேசுவை சந்திக்கிற அனுபவம் உண்டா? போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும்பொழுது நாம் சோர்ந்து போய் இனி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்கிற நிலைமையிலே தான் இயேசுவை தேடி வருகிறார். சிந்தித்து பாருங்கள், இந்த உலகத்தில் எத்தனை ஆசீர்வாதம் இருந்தாலும் இயேசுவை சந்திக்காத மனுஷனுடைய வாழ்க்கையில் வேதனைகள் இருக்கத்தான் செய்யும். தேவனை அறிந்து கர்த்தரை ஆராதிக்கிற தெய்வ பிள்ளையே, கர்த்தரை சந்திக்கிற அனுபவம் உனக்குண்டா? இயேசு கிறிஸ்து சொன்னார், பயப்படாதே, இதோ வா என்று சொல்லி அவனுடைய படகிலே அமர்ந்து அவனை அழைத்து கொண்டு போய் அவனுடைய விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தினார். கடல் ஆழத்திலே போடு என்று சொன்னார். அவருக்கு தெரியும் தெய்வ பிள்ளை எந்த இடத்துல என்ன உண்டு என்பது கர்த்தருக்கு. ஏனென்றால் அவர் சிருஷ்டிகர், அவர் உருவாக்கினவர், சகலத்தையும் ஒரு வார்த்தையினாலே உருவாக்கின ஆண்டவர் சொல்லுகிறார், இங்கே போடு என்று சொல்லி. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே உன்னுடைய வாழ்க்கை ஒருவேளை சோகம் நிறைந்ததாக இருக்கலாம், எதிர்பார்ப்பில்லாமல் இருக்கலாம், நம்பினவர்கள் கைவிட்டிருக்க கூடும், ஒருவேளை பணம், பொருள், உலகத்தின் காரியம் ஒன்றத்தில் ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த காலையில இயேசுவை சந்தி. ஆண்டவரே, இந்த இடத்தை விட்டு போவதற்கு முன்பாக நான் உம்மை சந்திக்கிறேன் அப்பா. உலகம் ஒரு வெறுமையான உலகமாக இருக்கிறது, பயம் நிறைந்த உலகம், பாவம் நிறைந்த உலகம்.
இந்த உலகத்திலே தெய்வ பிள்ளையை நீ கர்த்தரை சந்திப்பாயனால் உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஆவிக்குரிய ஜீவிய மாத்திரமல்ல, மாம்சத்திலும் கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். சரீர பிரகாரமும் கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தரிடத்திலே உறவு வைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆசீர்வாதம் சமாதானம் நமக்கு உண்டாகும். நாம் தேவனிடத்தில் உறவு வைத்துக் கொள்வோம். கர்த்தாவே, நாங்கள் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம் ஐயா, ஒன்றுமில்லை. ஆனால் இந்த காலையிலே உனக்கு ஒரு நம்பிக்கை கர்த்தர் தருகிறார். நீ என்னை சந்தி மகளே. இவன் போராட்டத்தின் மத்தியிலே இயேசுவை சந்தித்தான், பிரச்சனை மத்தியிலே இயேசுவை சந்தித்தான். எல்லாமே ஒன்றுமில்லாமல் அதிகாலை வெறுமையோடு இருந்ததானே. இந்த பேதுருவை கர்த்தர் கண்டு சொன்னார், பேதுருவே என்னோடு வா, நான் உன்னை அழைத்து சொல்லுகிறேன். இயேசுவை சந்திக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில சமாதானம் சந்தோஷம் உண்டு. நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய் மகளே. இந்த காலையில் உன் தோல்வியை குறித்து யோசிக்காதே, உன் போராட்டங்களை குறித்து யோசிக்காதே, உன் கண்ணீரை குறித்து யோசிக்காதே. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவரோடு நீ எங்கு போவனாலும் அங்கு வெற்றியை கர்த்தர் தர விரும்புகிறார். ஆகவே நம்பிக்கையோடு கர்த்தரோடு கடந்து வருவோம். இந்த நாள் உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்க என் தேவன் கிருபை செய்வாராக. ஆகவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல ஆண்டவரை, எங்கள் மேல் அன்பு வைத்து எங்களை தேடி வந்து வேதனைகள் பாடுகள் நிறைந்த எங்கள் வாழ்க்கையை மாற்றி எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும் புது கிருபைகளை தாரும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.